திரு இந்திரா சவுந்தரராஜன் அவர்களின் ஒரு ஸ்ரீரங்கத்து தேவதை. சந்தானகோபாலனின் பேச்சு விநாயகத்தை சற்று சிந்திக்க வைத்தது. எல்லாம் சரிங்க, எங்கள் குழந்தைய அப்போ யார் தான் திருடுனது என்று அவர் நெஞ்சு நிமிர்த்தினார். எனக்கு ஒருத்தி மேலே தொடக்கத்தில் இருந்தே சந்தேகம். ஆஸ்பத்திரியில் குழந்தைய நான் விடாமல் தூக்கிட்டு வர காரணமே அவ தான். யார் அவ? அவ பேர் ஈஸ்வரி. கந்து வட்டிக்கு விடுறது, குழந்தைகளை கடத்துறதுன்னு எல்லா இல்லீகல் ஆக்டிவிட்டீஸும் பண்ணுறவ. இது என்னம்மா புதுசாக இப்போ இப்படி ஒரு விஷயத்த சொல்கிற? நீங்களே இப்போ தானே சார் வந்திருக்கீங்க. இவரை தேடி என் நண்பர்கள் வந்தப்போ இவர் எதையுமே காது கொடுத்து கேட்க மாட்டேன்னு அவங்கள துரத்தி அடித்தார். சரி, ஈஸ்வரி இப்போ எங்கே இருக்கா? அதெல்லாம் எனக்கு தெரியாது. குழந்தை பிறந்து ஆஸ்பத்திரியில் தான் அவளை நான் பார்த்தேன். ஏஞ்சல் மாதிரி அனாதை குழந்தைகளை பிறக்கும்போது அந்த குழந்தைகளை ஆஸ்பத்திரியில் இருக்கவங்க கிட்ட அவ தூக்கிக்கிட்டு கொடுத்துடுறாங்க. அவங்களும் அங்கேயே குழந்தைய கொடுத்து விட்டுறதுனால அவளும் ஆஸ்பத்திரி மேலேயே எப்பவும் ஒரு கண்ணை வச்சுட்டு தான் இருக்கா. அப்போ அவள் தான் வீடு புகுந்து குழந்தைய தூக்கிட்டு போயிருப்பாளோ? அவளை தவிர வேற யாருக்கும் குழந்தைய பற்றி தெரியாதே. வீடு புகுந்து தூக்குற அளவுக்கு அவ்வளோ தைரியமாக அவளுக்கு? விட மாட்டேன் அவளை. புறப்படுங்க, போலீஸ் ஸ்டேஷனுக்கு முதல்ல போவோம். இந்த விஷயத்தில் நான் டிஎஸ்பி ஐஜின்னு ஒருத்தரையும் விட போகிறதில்ல. விநாயகம் ஒரு வழியாக வழிக்கு வந்தார். இறுதியில் வக்கீல், மீரா, விநாயகம், சந்தான கோபாலன் என்று நால்வர் மட்டும் ஸ்டேஷனுக்கு செல்ல முடிவு செய்யப்பட்டு நால்வரும் புறப்பட்டனர். போலீஸ் ஸ்டேஷனின் முகப்பு. காரை விட்டு இறங்கும் பொழுதே சந்தான கோபாலனிடம் சற்று பதட்டம். விஸ்வநாதன் அதை கவனித்து விட்டார். என்ன சார், போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே நுழைய பயமாக இருக்கா? ஆமாம் சார், எங்கள் வம்சாவழியில் யாருக்குமே போலீஸ் ஸ்டேஷன் எப்படி இருக்குன்னே தெரியாது. தெரிஞ்சுக்குங்க, காலத்துக்கு தகுந்த மாதிரி நம்மளை நாமே மாற்றிக்கணும். இதெல்லாம் ரொம்ப சாதாரணமான விஷயம். உங்களுக்கு இது தொழில் அப்படித்தான் சொல்லுவீங்க. ஆனால் எங்கள் வரையில் இது அசிங்கமாச்சு. இப்படியெல்லாம் நினைக்கிறத முதல்ல மாற்றிக்கங்க. போலீஸ் ஸ்டேஷனுங்கிறது நம்ம நன்மைக்காக மட்டுமே இருக்கிற ஒரு அமைப்பு. நாம தான் நல்ல விதமாக அதை பயன்படுத்திக்கணும். கால மாற்றத்துக்கேற்ப செல்ஃபோன், கம்ப்யூட்டர்னு பயன்படுத்திக்கிற மாதிரி தான் இதுவும். எந்த செல்ஃபோனும் நமக்கு எதிராக லஞ்சம் கேட்குறதோ இல்லை நம்மளை அடித்து உதைக்கிறதோ இல்லையே. நீங்கள் விசாரணைங்கிற சினிமாவை பார்க்கலீங்களா? விஸ்வநாதன் அதை கேட்டு சிரித்தார். அதற்கு மேல் பேச இடமில்லாதபடி அவர்கள் ஸ்டேஷனுக்குள் சென்று விட்டு இருந்தனர். ஒரு குடிகாரன், ஒரு ரவுடி, ஒரு சாராயம் விற்ற பெண் என்று பலர் கண்ணில் பட்டனர். நல்ல வேளையாக சப் இன்ஸ்பெக்டர் சீட்டில் இருந்தார். விநாயகத்தை அவருக்கு தெரியவில்லை. ஆனால் விஸ்வநாதனை தெரிந்திருந்தது. கூடவே நெற்றி நிறைய நாமத்தோடு சந்தானகோபாலனையும் மீராவையும் பார்க்கவும் சற்று திகைப்பு. அதை மாற்றிக்கொண்டே, வாங்க வக்கீல் சார், எங்கே இவ்வளவு தூரம் என்று ஆரம்பித்தார். சொல்கிறேன் சார், நீங்கள் இங்கே இருக்கிறது தெரியாது, நல்லதாக போச்சு. இவர் பெரம்பலூர் விநாயகம், பெரிய கை, சிமெண்ட் ஃபேக்ட்ரிக்கு ரா மெட்டீரியல் சப்ளை செய்கிறது தான் இவரோட முதலிடத்தில் இருக்கிறவர்.
மாதம் பத்து கோடி புரள்ற இடம். பத்து கோடின்னு தொகையை தொட்டு பேசின மறுநொடியே உட்காருங்க நிற்கிறீங்களே என்றார் அவர். அப்படியே சந்தான கோபாலனை பார்த்தவர், என்ன சாமி உங்களுக்கு என்ன பிரச்சனை என்று கேட்க, அவங்களே எங்களோட வந்தவங்க தான் என்று விஸ்வநாதன் நடந்த அத்தனையும் சொல்லி முடித்தார். சப் இன்ஸ்பெக்டர் முகத்தில் தீவிரமான யோசனை. என்ன சார் சினிமாவில் நடக்கிற மாதிரியே இருக்குதா? அதெல்லாம் இல்லை, இப்பெல்லாம் சினிமாவையே தூக்கி சாப்பிட்ற கிரிமினல்களோட நாங்கள் அல்லாடுறோம். அதுவும் சரிதான். ரயிலில் கொள்ளையடிச்சா அஞ்சு கோடி சொச்சம் எங்கே போச்சுன்னு இந்த நிமிஷம் வரைக்கும் நமக்கு தெரியலையே. இதுதான் சந்தர்ப்பம் என்று விஸ்வநாதன் ஒரு பஞ்ச் கொடுக்க சப் இன்ஸ்பெக்டரின் முகம் ஒரு மாதிரியாக ஆனது. தப்பாக எடுத்துக்காதீங்க, இந்த ஈஸ்வரி விஷயமும் அப்படி ஆயிடக்கூடாது, அதுக்காகத்தான் அப்படி சொன்னேன். அவளை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கேன். எங்கள் கேடிங்க ஃபைலில் அவள் ஃபோட்டோ கூட இருக்குது. அவள் வரையிலையும் நாங்கள்லாம் ஜோக்கருங்க. எவ்வளவு அடித்தாலும் வச்சாலும் ரியாக்ஷனே பண்ணாமல் சிரிச்சுக்குவா. நாங்களும் வசமாக எதிரையாவது சிக்க மாட்டாளான்னு தான் காத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நீங்கள் வந்துட்டீங்கல்ல, என்ன நடக்க போகுதுன்னு பாருங்க என்றவர் திருச்சி கண்டோன்மெண்ட் ஸ்டேஷனுக்கு ஃபோன் போட்டு பேச ஆரம்பித்தார். சார், நான் ஸ்ரீரங்கம் ஸ்டேஷன்லேருந்து முத்துராமன் பேசுகிறேன். சொல்லுங்கள் சார், நல்லா இருக்கீங்களா? இருக்கா சார். அங்கே எப்படி உயிர் போகுது, என்ன பொழப்போ போங்க, நாமெல்லாம் இப்படி அழுத்துக்கலாமா? பைதவை, ஒரு முக்கியமான விஷயமா தான் உங்களை கூப்பிட்டேன். சொல்லுங்கள், என்ன பண்ணணும்? உங்கள் ஏரியா கண்ட்ரோலில் வர்ற ஒரு ஆஸ்பத்திரியில் பிறந்த ஒரு குழந்தைக்கு தான் இப்போ பிரச்சனையே என்று ஆரம்பித்தவர் ஈஸ்வரி வரை சொல்லி முடித்தார். அடி சண்டாளி, அந்த பன்னாடை வீடு புகுந்து குழந்தையை தூக்குற அளவுக்கு வளர்ந்து விட்டாளா? கவலைப்படாதீங்க முத்துராம், அவளை எனக்கு நல்லா தெரியும். இப்போவே கான்ஸ்டபிள்களை அனுப்பி தட்டி தூக்கிட்டு வரேன். நீங்கள் புறப்பட்டு வாங்க, ரெண்டில் ஒன்று பார்த்துருவோம். அடா என்ன சார் நீங்கள், குழந்தைய கடத்துறவ இப்போ அவளோட இருப்பிடத்தில் இருப்பாளா? எங்கேயாவது ஓடி போயிருக்க மாட்டா? அதுவும் சரிதான். எதுக்கும் ஆளை அனுப்பி பார்க்குறேன். அவள் இல்லாட்டி அவளோட ஆளுங்க யாராச்சும் தூக்கிட்டு வருவோம். இங்கே அவங்கள போட்டு மிதிச்சா அவள் எங்கே இருக்கான்னு சொல்லித்தானே தீரணும். என்னவோ செய்யுங்க, எங்களுக்கு குழந்தை முக்கியம், அதுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது. வாங்க சார், ரெண்டில் ஒன்று பார்ப்போம். பச்சை குழந்தை விஷயம்லாம் சும்மா விட்டுறக்கூடாது. மறுபுறம் உற்சாகமான பதிலாக வந்தது. சப் இன்ஸ்பெக்டரும் ஃபோனை வைத்தவராக விஸ்வநாதன் ஏறிட்டபடி, நான் கிளம்பி வர சொல்கிறாரு நம்மள எல்லாரும். அவர் அவருக்கு அவளை நல்லா தெரிஞ்சிருக்கு. அவள் நொட்டோரியஸ் ஃபிகர் தான், முன்ன மாதிரியெல்லாம் கிடையாது. இப்போ வாட்ஸ்அப்பில் அஞ்சு நிமிஷத்தில் அவள் ஃபோட்டோவை ஐநூறு பேருக்கு அனுப்பிட முடியும். பிடிச்சிடலாம், புறப்படுங்க என்றவர் அதே வேகத்தில் மீரா சந்தானகோபாலனை பார்த்து, உங்கள் கைப்பட ஒரு கம்ப்ளைண்ட்டை எழுதி ரைட்டர்கிட்டே கொடுத்துட்டு நீங்கள் கிளம்புங்க, நாங்கள் பார்த்துக்கிறோம் என்றார். மீரா விஸ்வநாதனை ஒரு மாதிரியாக பார்த்தாள். என்னம்மா, நான் உங்கள் கூட வரலாமா? நீயா? ஆமாம், ஏஞ்சல் அவ கையில் என்ன பாடுபடுறாளோ. சொல்லும் பொழுதே கண்களில் கண்ணீரின் கரகரப்பு. அவளின் கண்ணீர் சப் இன்ஸ்பெக்டர் முதல் விநாயகம் வரை சகலரையும் ஒரு உலுக்கு உலுக்கி விட்டது. அவகிட்டிருந்து குழந்தையை காப்பாற்றத்தான் நான் என் வீட்டுக்கே தூக்கிட்டு வந்தேன். ஆனால் குழந்தை திரும்ப அவகிட்டே போகும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல.
அவளை மட்டும்தான் நான் பார்த்தேன். ஒரு டிராகுலாவா மாறி அப்படியே அவள் கழுத்தை கடிச்சு ரத்தத்தை குடிச்சு விடுவேன் என்று கண்ணீருக்கு நடுவேயும் அவள் ஆவேசத்தையும் காட்டவும் சப் இன்ஸ்பெக்டர் முத்துராமனுக்கு அது ஒரு புது உத்வேகத்தை தரத் தொடங்கியது. பாப்பா, உன்னை பார்க்க எனக்கு பெருமையாக இருக்கு. காலம் இப்போ போய்கிட்டுற போக்கில் எங்கள் பிள்ளைங்க பேர பிள்ளைங்கெல்லாம் என்ன பாடுபட போகிறாங்களோன்னு அடிக்கடி நினச்சி வருத்தப்படுவேன். இப்படி ஒரு நிலையில் உன்னை மாதிரி பொறுப்பாக ஒரு பெண்ணை பார்க்கவும் ரொம்பவும் சிலிர்ப்பாக இருக்குமா. நீ போமா, உன்னை மாதிரி பொண்ணுங்க எங்கள் கூடலாம் கிடந்து அல்லாடக்கூடாது. நீ தைரியமாக போ. அந்த குழந்தையோட நான் வந்து உன்னை பார்க்குறேன். அந்த ஈஸ்வரியும் என்ன பண்ணுறேன்னு பார். ஏழு வருஷமாவது அவளை உள்ள களி திங்க வைப்பேன். நீ கவலைப்படாதே என்றார் சப் இன்ஸ்பெக்டர். முத்துராம் சந்தான கோபாலனுக்கும் உயிர் வந்தது. ரொம்ப சந்தோஷம் சார். போலீஸில் நல்ல போலீஸ்காரங்களும் இருக்காங்கங்கிறத இப்போ தான் நான் பார்க்குறேன். நாங்கள் நீங்கள் சொன்ன மாதிரி கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்துட்றோம், நீங்கள் கிளம்புங்க என்றார். விநாயகம் தான் பெருமூச்சு விட்டார். என்ன சார்? என்னத்த எந்த குழந்தைய நினைக்க கூட கூடாதுன்னு நினைச்சேனோ அந்த குழந்தைக்காக அலைய வேண்டி வரும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அதுதான் சாமி வாழ்க்கை. புறப்படுங்க. விஸ்வநாதன் அவரை இழுத்து கொண்டு புறப்பட்டார். சந்தான கோபாலனும் கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்த பின் இருவரும் போலீஸ் ஸ்டேஷனை விட்டு வெளியில் வந்தனர். ஈஸ்வரியின் பதில் மீராவை கட்டி போட்டது. மௌனமாக அருகில் அமர்ந்தாள். சீதாவும் பங்கஜமும் கவனித்தபடியே இருந்தனர். மீராவின் மௌனம் அவர்களை என்னவோ செய்தது. என்ன மீரா, யார் போன்ல? அந்த ஈஸ்வரி. அவளா? அவளேதான். குழந்தைய அவ கடத்தலையா? இது என்ன புது கருத்து, புது குண்டா இருக்கே. குண்டு இல்லை, புயல். அவ பொய் சொல்லி திசை திருப்ப பார்க்கறாளோ? அப்படி இருந்தா போலீஸ் ஸ்டேஷனுக்கு நானே வரேன்னு சொல்லுவாளா? அப்படியா சொன்னா? ஆமாம் பங்கஜ், நான் திருடலை. எனக்கு போட்டியா வந்த அந்த திருடன் யாருன்னு ஒரு திருடியானே எனக்கு தெரிஞ்சே தீரணும்னு ஒரு லாஜிக் வேற பேசுறா. இதென்ன வினோதம்? ஒரு பச்சை குழந்தைக்கு இப்படி எத்தனை பேரு? தெரியல பங்கஜ், எனக்கு ஏஞ்சல் என்ன பாடுபட்டுட்டு இருக்காளோன்னு பதைக்குது மனசு. இவாள்லாம் எங்கேயோ எப்படியோ கெட்டு போகட்டும், குழந்தை என்ன பாவம் பண்ணித்து? மீரா அழத் தொடங்கி விட்டாள். வலிமையான அவள் மனதை குழந்தை மேலான கருணை அழச் செய்து விட்டது. கருணை நிமித்தம் அழுக வரவில்லை என்றால் கண்களில் கோளாறு என்று கூட எடுத்துக்கொள்ளலாம். சீதாவுக்கு பதைத்தது. மீரா, கல்யாண பொண்ணுடி நீ. கல்யாண புடவை நகை நட்டுன்னு நினச்சி நினச்சி ரசிச்சு ரசிச்சு சிரிக்க வேண்டிய வேளையில் இப்படி மனம் வெம்பி வெம்பி அழறியேடி. ஒரு பக்கம் அவன், மறுபக்கம் நீ. நான் என்ன பாவம் டி பண்ணினேன் என்று பொங்கினாள். சந்தான கோபாலனும் வந்து சேர்ந்து கொண்டார். மீரா, தைரியமா இரு, பெருமாள் இருக்கார், பார்த்துப்பார் என்றார் ஒரு நல்ல வைஷ்ணவனாய்.
பெருமாள் இருக்கிறாராப்பா? மீரா வேகமாக திருப்பி கேட்டாள். என்ன மீரா, நீயா இப்படி கேட்குற? நானே தான். ஸ்ரீராம் விஷயத்தை கூட விட்டுருப்பா, அவனால் தாங்கிக்க முடியும். முடியலன்னாலும் கூட பாதகம் இல்லை. சுயமாக தன்னிச்சையாக ஆசைப்பட்டதுக்கு தண்டனைன்னு நினச்சிக்கலாம். ஏஞ்சல் அப்படி இல்லையப்பா, பச்சை குழந்தையப்பா. அவள் பிறக்கும்போதிருந்தே அவளுக்கு சிக்கல். குறிப்பாக தாய்ப்பாலில் ஆரம்பித்து இப்போ கடத்தல் படை வரைக்கும். அப்பா, அந்த குழந்தை என்னப்பா பண்ணித்து? உன் பெருமாளுக்கு அது மேலே என்னப்பா கோபம்? அம்மாடி, புராணங்களை வாசிச்சியானா இதை விட சோதனையான கட்டங்கள் எல்லாம் பார்க்கலாமா? உன் ஏஞ்சல் மட்டுமில்லை, ஸ்ரீ கிருஷ்ண பகவானை பெத்த தாய்க்கிட்ட கூட துளி தாய்ப்பால் கூட குடிக்கலையேம்மா. லோகத்தையே படைச்சவன் பிருந்தாவனத்தில் மாடு மேய்ச்சாம்மா. அப்பா அவன் கஷ்டப்பட்டதில் பிற உயிர்களெல்லாம் கஷ்டப்படணுமாப்பா? இதுதான் உன் கிருஷ்ணனோட நீதியாப்பா? இப்படி கேட்டா எப்படிம்மா? இந்த மாதிரி சமயத்தில் தாம்மா நம்ம தைரியமாக இருக்கணும். நான் இருக்கலாம்ப்பா, குழந்தையால இருக்க முடியுமா? கடத்துகிற அளவுக்கு மோசமானதுக்கு அதுக்கு டயத்துக்கு பால் கொடுக்கணும்னு தெரியுமோ என்னவோ. வாஸ்தவம்தான், ஒரு விதத்தில் இது நாமளாக வரவழைச்சிட்டது தானேம்மா. அப்பா, இது என்ன கொடுமையான பதில், ரொம்ப மோசம்ப்பா நீங்கள். அவர்களுக்குள் வாக்குவாதம் வளர்த்த சமயம் திரும்ப போன். சப் இன்ஸ்பெக்டர் முத்துராமன் பேசினார். சார் சொல்லுங்க, கொஞ்சம் ஸ்டேஷனுக்கு வர முடியுமா? வரேன் சார். என்ன விஷயம்? ஈஸ்வரி இங்கே தான் இருக்கா, எல்லாரும் இங்கே இருக்கோம், நீங்கள் வாங்க, நேரில் தான் பேசணும். சரி வரோம். ஃபோனை கட் செய்த மீரா அப்பாவை பார்த்தாள். என்னம்மா ஸ்டேஷனுக்கு போகணுமா? ஆமாம் வரணுங்கிறார் சப் இன்ஸ்பெக்டர். அந்த ஈஸ்வரியும் இப்போ அங்கே தான் இருக்காளாம். கருமம் கருமம், சுடுகாட்டுக்கு கூட ஒரு தடவை தான் போவோம், இது என்னம்மா கொடுமை. சரி நீங்கள் வர வேண்டாம், பங்கஜத்தோட நான் போகிறேன். அது சரி, வயசான காலத்தில் நான் போனதே தப்பு, இதில் இவ வேறையா, புறப்படு. இருவரும் புறப்பட்டனர். ஸ்ரீராம் சட்டையை அணிந்தபடி அவனும் புறப்பட வாசலில் ஸ்ரீதரும் வந்து விட்டான். வா ஸ்ரீதர், ஏன் இவ்வளவு நேரம்? டிராஃபிக் சார். நிலம் எங்கேயாவது வளருமா சார்? அதே ரோடு, அதே நீளம் அகலம், இல்லை ஆக்கிரமிப்புகள் வேற. ஆனால் வாகனங்கள் நூறு மடங்கு அதிகரித்து இன்னும் அதிகரிச்சுக்கிட்டே போகுதே சார். வாஸ்தவம்தான், நாம் எதுக்குன்னு பார்க்க கவலைப்படுறது? போலீஸ் ஸ்டேஷனுக்கு தான் கிளம்பிட்டு இருக்கோம், நீயும் புறப்படு. சந்தானகோபாலன் கூறிட ஸ்ரீதர் ஸ்ரீராம் ஒரு வாகனத்திலும் சந்தானகோபாலன் மீரா ஒரு வாகனம் என்றும் புறப்பட்டனர். போலீஸ் ஸ்டேஷனில் ஈஸ்வரி நாட்டியம் அடிபடி தாட்டியாக அமர்ந்து வெற்றிலை பாக்கு போட்டபடியே இருந்தாள். வெளியில் அவளது அல்லக்கைகள் இரண்டு பேர், வக்கீல் இருவரும் இருந்தனர். மீராவுடன் எல்லோரும் வருவதை பார்த்து அல்லக்கைக்காரர்களிடம் ஏதோ சொல்ல அவர்களும் பதிலுக்கு ஏதோ சொன்னார்கள். மீரா பார்த்து கொண்டேதான் உள்ளே நுழைந்தாள். ஈஸ்வரி மென்றபடி மீராவை பார்த்து வாக்கண்ணு என்று உறவுக்காரி போல அழைத்தாள். துளிக்கூட பதட்டமில்லை, பயமும் இல்லை. எப்படி ஒரு பெண்ணுக்கு இப்படி ஒரு மனமைப்பு இருக்க முடியும் என்று தெரியவில்லை. ஒருவேளை பிறப்பும் வளரும் சூழலும் கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி ஆக்கிவிட்டு விடுமோ? சப் இன்ஸ்பெக்டர் முத்துராம் பக்கத்து அறையில் விநாயகம் மற்றும் வக்கீல் விஸ்வநாதனோடு விவாதத்தில் இருப்பது காதில் விழுந்தது.
என்ன சார் இது, கத்தி போய் வாலு வந்த கதையா? இவ என்னடான்னா எனக்கு எதுவுமே தெரியாது, என்னை குற்றவாளியா நினச்சி உண்மையானவனை தப்பிக்க விட்டுறாதீங்கன்னு பாயிண்டா பேசுகிறா. அந்த பொண்ணோ இவ்வளவுதான் இவதான்னு சொல்லுது. எனக்கு தலையை சுத்துது சார். என் பேத்தி இப்போ எங்கே யார் கையில் என்ன பாடுபட்டு இருக்காளோன்னு நினச்சா மனசு கடைஞ்சு அடிச்சுக்குது சார். விநாயகம் பேசியது கேட்டு ஸ்ரீதரையே ஆச்சரியப்பட்டான். அன்று வீடு தேடி போய் பார்த்தபோது முகம் கொடுத்து கூட பேசாதவரை காலம் இப்படி மாற்றிவிட்டது. என்னவென்று சொல்வது இதை? மீராவும் அதை கேட்டு மலைத்து நின்ற நொடியில் மூவரும் வெளிப்பட்டு மீராவையும் சந்தான கோபாலனையும் ஒரு மாதிரியாக பார்த்தனர். என்ன சார் அப்படி பார்க்குறீங்க? இப்படி திரும்ப திரும்ப எங்களை கூப்பிடாதீங்க சார். ஒவ்வொரு தடவை இங்கே வரும்போதும் உடம்பெல்லாம் கூசுது சார். என்ன சந்த கோ சந்தான கோபாலனை ஒரு மாதிரியாக பார்த்த சப் இன்ஸ்பெக்டர், நீங்கள் இப்படி பேசுறது ரொம்ப தப்பு சார். இங்கே வரவே உங்களுக்கு கூசுனா வேலை பார்க்குற நாங்கள்லாம் மரத்த போனவங்களா என்று கோபமாக கேட்கவும் மீராவுக்கு பக்கென்றது. இடையிடத் தொடங்கினான் ஸ்ரீராம். சாரி சப் இன்ஸ்பெக்டர், அப்பாவுக்கு பேச தெரியல, நீங்கள் விஷயத்துக்கு வாங்கோ. என்ன விஷயத்துக்கு வர்றது? குழந்தைய உங்கள் வீட்டில் உங்கள் கஸ்டடியிலே இருக்கும்போது தான் திருடு போயிருக்கு. நீங்கள் சந்தேகப்பட்ட ஈஸ்வரி இதோ என் எதிரில். இந்த அம்மா இப்போ உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. நீங்கள் குழந்தைய எங்கேயோ ஒளிச்சு வச்சுக்கிட்டு இந்த அம்மா மேலே பழி போடுறதா? இதுக்கு என்ன சொல்ல போறீங்க? முத்துராம் மிக தாட்டியமாக கேட்கவும் மீராவுக்கு நெஞ்சே அடைத்தது. சந்தான கோபாலனுக்கு பேச்சே வரவில்லை. அவர்களை மௌனம் கட்டி கொண்டது. சொல்லுங்க, இப்படி நின்னா எப்படி? மீண்டும் ஆவேசம் முத்துராமனிடம். சார், எங்களுக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. ஒன்று மட்டும் நிச்சயம், இந்த ஈஸ்வரி சாதாரணமானவ இல்லை. இவ நெஞ்ச அழுத்தம் யாருக்குமே வராது. இவ தான் இப்போ நாடகம் போடுறா. அந்த குழந்தைய இவளை தவிர வேற யாருமே எதிரி கிடையாது சார். வடித்தாள் மீரா. தோ பாரு, நான் அழுத்தக்காரி தான், மறுக்கலை. பிள்ளைங்களை வாங்கி விற்கிறவளும் தான், அதையும் மறுக்கலை. இங்கே நான் மட்டும் இந்த விஷயங்களை பண்ணலை. இந்த காக்கி சட்டைக்காரங்களில் எவ்வளவு பேர் என்கிட்ட மாமூல் வாங்கி திங்கிறவங்கன்னு சொன்னால் நீங்கள் தான்மா, நீங்கள் தாங்கவும் மாட்டீங்க. அதெல்லாம் ஒரு பக்கம். ஆனால் இந்த குழந்தை விஷயத்தில் எனக்கு சத்தியமாக எதுவுமே தெரியாது. ஆஸ்பத்திரியில் என்னை பார்த்ததுல இருந்தே உனக்கு பிடிக்கல என்ன, அதான் நீ இப்படி என் மேலேயே பழி போடுற என்று பதிலடி கொடுத்த ஈஸ்வரி அடுத்து சொன்னதுதான் தடாலடி. ஏ சப் இன்ஸ்பெக்டரு, அதான் இப்போ வீட்டுக்கு ஓடு தெருவுக்கு தெரு காமராவில் படம் பிடிச்சி டிவியில் பார்க்குற விஞ்ஞானம் வந்துருச்சு இல்லை? குழந்தை காணாமல் போன நேரத்துக்கு முந்தியும் பிந்தியும் இவங்க குடியிருக்கிற தெருவில் போன ஆட்டோக்காரங்களை பார்த்து அதோட நம்பரை வச்சு யாருன்னு கண்டுபிடிக்க வேண்டியதுதானே? அவள் அப்படி கேட்கவும் இன்ஸ்பெக்டருக்கு வெலவெலத்து விட்டது. வா, வந்து இந்த சீட்லையும் உட்காந்துக்கோ, ஆளப்பாருடி என்று பதிலுக்கு பாய்ந்தார் முத்துராமன்.
இவங்க சொன்னது சரிதான், நமக்கு இப்போ இருக்கிற ஒரே ஆப்ஷனும் அதுதான் என்றான் ஸ்ரீதர். அப்படின்னா எங்கள் தெருவில் மூணு பேர் வீட்டிலே தெருவை பார்த்த மாதிரி சிசிடிவி கேமரா இருக்குது. அது போக ஒரு பேங்க் வாசல்லையும் இருக்குது. அட்ரஸை கொடுத்து விட்டான் ஸ்ரீராம். சார் அப்போ புறப்படுங்க, இதை முந்தையே யோசிக்காமல் போயிட்டோமே என்றார் விநாயகம். முத்துராமுக்கும் வேறு வழிகள் தெரியவில்லை. ஈஸ்வரியோ புயலை எடுத்து உருட்டத் தொடங்கியவளாய், போயிட்டு வாங்க, நான் இங்கேயே இருக்கேன். ஆமாம், புறா கொண்டு மாதிரி இருக்கிற ஏடிஎம்ல எல்லாம் ஏசி போட்டிருக்காங்க, இமாம்பரிய போலீஸ் ஸ்டேஷனில் போடலையே என்று மேலே அசம்பந்தமாய் சுழலும் ஃபேனை பார்த்தாள். உஸ் என்கின்ற உதட்டு பிதுக்கல் வேறு. முத்துராமுக்கு அவளை எகிரி மிதித்து விட வேண்டும் போல் இருந்தது. நீ போறேன்னாலும் உன்னை யாரு விட்டா? நீ இப்படி பேசினா உன்னை லாக்கப்பில் போடாமல் இருப்பேன்னு நினைப்பா உனக்கு என்றார். ஈஸ்வரி சற்று அசடு வழிய சிரித்தவளாக, என் வக்கீல் வெளியில தான் நிற்கிறாருன்னார். சரி நாம் போவோம், டைம் ஆகுது என்று வேகம் எடுத்தான் ஸ்ரீராம். அனைவரும் புறப்பட்டனர். விநாயகத்துக்கு வெறுத்து விட்டது. என்னையா இது இப்படி அல்லாட வைக்கிது இந்த புள்ள, இது என் கண்ணுக்கு கைக்கு வர்றதுக்கு முந்தையே இந்த பாடுபடுத்தினா வந்தா என்னை என்ன பாடுபடுத்துமோ என்றவரை ஸ்ரீதர் ஒரு மாதிரியாக பார்த்தான். நடந்தபடியே தான் பேசினார். காரிலும் ஏறிக்கொண்டார் அவர். ஸ்ரீதர் அவரை சற்று தடுத்து நிறுத்தியவனாக அவரை பார்த்து சொன்னான், பணமும் குழந்தையும் ஒண்ணுங்க, ரெண்டும் தேடி வரும்போது அலட்சியப்படுத்திடக்கூடாது. பணம் வந்தால் மட்டும் வாங்கி வைக்க தெரிஞ்ச உங்களுக்கு குழந்தை தேடி வந்தப்ப மதிப்பு தெரியல. அதான் அந்த பாவம் தான் இப்போ இப்படி கடந்து அலையிறீங்க. கலியுகத்தில் எல்லாம் கண்ணுக்கு முன்னாலேன்னு என் அம்மா சொல்லுவாங்க. அது எவ்வளோ பெரிய உண்மைன்னு உங்கள் மூலமாக நான் தெரிஞ்சுக்கிட்டேன் என்ற அவன் பேச்சு விநாயகத்தை முகம் சிவக்க வைத்தது. தம்பி, நீ அதிகம் பேசுகிற என்றார் கோபமாக. பேச வச்சிட்டீங்களே சார். அன்னைக்கு குழந்தையை கொண்டு வர சொல்லியிருந்தா இந்த ஈஸ்வரி மாதிரி பொம்பளை எல்லாம் பார்க்க வேண்டி வந்திருக்குமா? ஸ்ரீதரின் பதிலுக்கு பதில் முத்துராமனுக்கு எரிச்சலை தந்தது. தம்பி, உங்கள் கருத்து சண்டையை அப்புறமா வச்சுக்கோங்க, முதல்ல நாம் நம்ம வேலையை இப்போ பார்ப்போம் என்றவர் அதன் பின் காரும் அவர்கள் வாகனங்களும் கிளம்பின. ஸ்ரீராம் வழிகாட்டி போல் தன் டூவீலரை ஸ்ரீதரோடு முன்னால் செலுத்தினான். ஸ்ரீராம், இந்த கேமரா மூலமா கண்டுபிடிச்சிட முடியும்னு நீ நம்புறியா? பின்னால் இருந்து ஸ்ரீதர் கேட்டான். இப்போதைக்கு இது மட்டும்தான் ஸ்ரீதர் நமக்கு கிடைச்சிருக்கிற ஒரே வாய்ப்பு. அந்த ஈஸ்வரி தைரியமா இதை பார்க்க சொல்றானா, இதுல பதிவாகிற மாதிரி அவ செயல்பட்டிருக்கானும் எடுத்துக்கலாம் இல்லையா? அப்படியும் ஒரு கோணம் இருக்கா? எனக்கு என்னவோ இந்த கேமரா மூலமா குழந்தை கிடைக்கும்னு தோணலை. இப்பெல்லாம் போலீஸை விட திருடன் தான் பெரிய புத்திசாலி. களத்தில் இறங்கும் போதே இங்கே கேமரா இருக்கு, எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு தான் இறங்குறாங்க. உண்மைதான், பல திருட்டு கேஸ்கள் மட்டுமில்லை, கொலை கேஸ்கள் கூட பல வருஷமாக அப்படியே தான் இருக்குது. ஒரு நாட்டில் எந்த டிபார்ட்மெண்ட் வேணும்னா நம்பிக்கை இழக்கலாம், ஆனால் போலீஸ் டிபார்ட்மெண்ட் மட்டும் இழக்கவே கூடாது. அயல் செயல் இழந்து விட்டால் இல்லை பலவீனப்பட்டு விட்டால் சமூக அழிவை யாராலும் தடுக்க முடியாது. நமக்கு இருக்கிற இந்த கருத்து அவங்களுக்கும் இருக்கணுமே.
ஈஸ்வரி பேசும் பொழுது சொன்னதை கேட்டியா நீ? என்கிட்ட மாமூல் வாங்கி தின்ன போலீஸ்காரங்கன்னு போலீஸ் ஸ்டேஷன்லேயே தைரியமாக பேசுகிறாளே. அவர்கள் இருவரும் மாறி மாறி பேசியபடியே கேமரா உள்ள ஒரு வீட்டு முன் நின்றனர். பின்னாலேயே வந்த காரும் நின்றிட எல்லோரும் இறங்கி அந்த வீட்டிற்குள் சென்றனர். போலீஸோடு சிலர் வரவும் அந்த வீட்டுக்காரரிடம் ஒரு படபடப்பு. Thanks for வாட்சிங். Please subscribe.